நாம் இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்புன்னு சொல்லலாம். இந்த ஜோதிடம் பார்க்குறது அஸ்ட்ராலஜியில் ஒரு சிலர் வந்து ஜாதகத்தை உயிர் மூச்சாக நினைக்கிறோம். ஒரு சிலர் ஜாதகங்கிறது சுத்த ஹம்பக் அப்படிங்கிறது போல் ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் மனிதர்களாக நாம் இருக்கோம். ஜாதகத்தினால ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை, நம்ம முயற்சி தான், நம்ம கையில் தான் இருக்குங்கிற மனிதர்களை விட்டுட்டு ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற நம்மை போன்ற மனிதர்களுக்கான பதிவு இது. இதில் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப ஈஸியாக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 90ஆம் வருஷத்துலேருந்துன்னு வச்சுக்கலாம், 1990லேருந்தே ஒரு புது இது என்னென்னா, இந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை நாம்ளே கணிச்சு கொடுத்துட்றது டாக்டர்ஸ்கிட்ட. அந்த சிசேரியனாக இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் பிறக்க வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். பல குழந்தைகள் 1990லேருந்து இன்றைக்கி வரையிலுமே அது போல் ஜோதிடர்கள் கணிச்சு கொடுத்த நேரத்தில் பிறக்கிறாங்க, பிறக்க வைக்கிறோம். ஆனால் இதை ஒரு நிமிஷம் நம்ம சிந்திச்சு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு இயற்கை கடவுள் கொடுத்த ஒரு உயிர் இல்லையா? ஒரு உயிரை நம்ம வயிற்றுல இருந்து ஜனிச்சு வெளியே கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய பொக்கிஷமான விஷயம் இது தாய்மை அப்படிங்கிறது. அதை உண்டாகிறதே வந்து ஒரு சிலர் பாருங்கள், டேப்லெட் சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க, குழந்த இருக்காது. ஒரு IUI பண்ணி பார்த்துருப்பாங்க, குழந்த இருக்காது. டெஸ்ட் டியூப் பேபி இப்போ இப்படி வந்து இப்போ எவ்வளவோ அது ஒரு இன்ஃபர்டிலிட்டி அந்த இதை பண்ணி அதை சரி பண்ணி ஒரு தரிக்க வைக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு படாத பாடு படுறோம். அது ஒரு குழந்த தரிச்சிருதுன்னு வைங்க. அது இயற்கையாக ஏன் நம்ம பிரசவிக்க நாம் வந்து இயற்கை மீன்ஸ் அந்த அதாவது சுகப்பிரசவம் இல்லை சிசேரியன் எதாக இருந்தாலுமே அது வர்ற நேரத்தில் வரட்டுமே. இதில் நம்மளோட தப்பான புரிதல் என்னென்னா, இப்படி பண்ணி இந்த லக்னத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறக்க வச்சிட்டோன்னா அந்த குழந்த A to Z பிரச்சனைகளே இல்லாமல் பிறக்கும் அப்படின்னு நாம் ஒரு அறியாமையில் தான் அது போல் ஜோதிடர்கள் வேண்டான்னா கூட இல்லை நீங்கள் குறித்து தாங்க வந்து அப்படின்னு நம்ம சொல்லி வாங்குகிறோம். ஆனால் இது ஒரு அறியாமை தான், ஒரு சிறுபிள்ளைத்தனம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்லேயே பாருங்களேன், நமக்கும் மாமியாருக்குமோ நம்மளுக்கும் துணைக்குமோ நம்மளுக்கும் மருமகளுக்குமோ ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அதானே நீ வந்து இப்படி நீ வந்து என்னைய நேரடியாக என்னைய நீ அடிக்கிறியா, இரு நான் உன்னைய சுற்றி வளைச்சி எனக்கு எப்போ டைம் வருமோ அப்போ உனக்கு செக் வைக்கிறேன் அப்படின்னு அந்த உறவுகளுக்குள்ளே நட்புகளுக்குள்ளேயே போகுது இல்லையா? அதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று அது போல் செய்திருப்பீங்க, இல்லை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சிருப்பீங்க. மனிதர்களான நமக்கே இவ்வளவு ஒரு தந்திரங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இந்த இறை சக்திக்கு நீங்கள் எப்படி நீங்கள் மாற்றி போட்டு அந்த நேரத்தில் நம்ம பிரசவிக்க வச்சாலுமே அந்த கடல் போல், ஜோதிடம்ங்கிறது கடல் போல், அது அந்த இயற்கை வந்து எந்த வழியில் அது கர்மாப்படி அந்த குழந்தை முன் ஜென்மத்தில் என்ன வினை பண்ணுதோ அந்த வினைக்கு தகுந்தது போல் நல்வினையும் தீவினையும் மாறி மாறி வருது. அது நம்ம ஜோதிடம் நம்பிக்கைக்குரிய எல்லா நபர்களுக்குமே நம்மளுக்கு அதில் நம்பிக்கை உண்டு. அப்போ சில நேரங்களில் போராட்ட குணமும், சில நேரங்களில் ஒரு நல்ல தென்றல் போலவும், சில நேரங்களில் புயலாகவும் அப்படி மாறி மாறி இயற்கை சக்தி கொடுக்கவே செய்யும். ஏன்னா நம்ம பிராரப்தம் அப்படின்னு சஞ்சிதங்கிற மூட்டை, நம்மளோட பாவ புண்ணிய மூட்டை சஞ்சிதங்கிற மூட்டையிலேருந்து பிஞ்சு ஒரு பிஞ்சு எடுத்துட்டு பிராரப்தமாக இந்த ஜென்மத்தில் வந்து பிறக்கிறோம். இதில் நம்ம தப்பிக்கவே முடியறதில்ல. நல்வினையும் தீவினையும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் பகுதி வந்து கஷ்டப்படுவாங்க, மற்ற இறப்பு வரையிலும் நல்லா இருப்பாங்க. சிலர் வந்து ஆஃப் பகுதி ரொம்ப ஜோராக இருப்பாங்க, 40 வயதுக்கு மேலே கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் பிறந்ததுலேருந்து இறப்பு வரையிலும் பார்த்திங்கன்னா நமக்கே வந்து என்னடா இந்த மனிதர்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு தோணும். நான் கூட அதுக்குள்ளே ஒரு இன்க்ளூடு தான். ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நோய் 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 நோய். அதுபோல் நம்ம பிறப்புக்கு அந்த அந்த நட்சத்திரம், லக்னம், அன்றைய திதி அதெல்லாம் அதுக்கு தகுந்தது போல் நாம் நம்மளை வந்து ஒரு தர்மம் தப்பாமல் கொண்டுட்டு போகும்போது நாம் தாங்கக்கூடிய அளவு தான் அந்த இறை சக்தி, அந்த இயற்கை பிரபஞ்சம் நமக்கு தருது அப்படிங்கிற அந்த பிரபஞ்ச சட்டத்தை மதித்து நாம் போகும்போது நாம் கழிக்க வேண்டியதை கழித்து பெற வேண்டியதை பெற்றுட்டு இந்த ஜென்மாவை முடிச்சுக்கிறோம். ஒரு குறிப்பை நான் சொல்கிறேன் பாருங்கள், இதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக உங்களுக்கு ஒரு உதாரணம். என்னோட ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இது போல தான் அந்த குழந்தை வந்து இந்த திங்கக்கிழமை பிறக்கணுங்கிறது ஒரு டேட் நாம் கொடுத்துட்டோம். ஜோதிடர் சொன்ன அந்த டேட்டில் டாக்டருமே வந்து ஓகே திங்கக்கிழமை அன்னைக்கு அது நல்லா இருக்குது, குழந்தை பேபி நல்லா இருக்குது, அதை எடுத்துடலாம், சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணுங்கிறதுனால இந்த இதை கொடுக்குறோம். அது பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அகஸ்மாத்தாக ஹாஸ்பிட்டல் போகிறோம். அந்த பிரசவிக்கக்கூடிய பெண் ஹாஸ்பிட்டலில் இருக்கா, அவங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு தான் நம்மளுக்கு அந்த டேட் கொடுத்துருக்கோம், டாக்டரும் ஓகே சொல்லியிருக்காங்க. நாங்கள் போய் ஒரு 10 நிமிடம் அந்த பெண்ணுக்கிட்ட பேசிட்டு நானும் என் கணவரும் வெளியே வந்து நின்றுட்டுருக்கும்போது அந்த சினிமாலெல்லாம் வர்றது போல் அந்த ரூமுக்கு எதுக்கும் பரபரன்னு போகிறாங்க சிஸ்டர்ஸ். அப்புறம் அந்த பெரிய டாக்டரே போனாங்க. போயிட்டு வந்தோன்னே படபடன்னு எங்ககிட்ட வந்து நின்னாங்க, சினிமாவில் போல தான்.
இந்த வயிற்றில் இருக்க குழந்தை வந்து அந்த நீரை, கர்ப்பப்பையில் இருக்க அந்த நீரை, அது ஏதோ எனக்கு அவ்வளோக்கா உங்ககிட்ட சொல்ல தெரியல, அது வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. அது அப்படி இருந்தால் நாளைக்கு வரையிலும் இன்னுமே ஒரு 16 17 மணி நேரத்துக்குள்ளே அது கொஞ்சம் கொஞ்சமாக அது குடிச்சதுன்னா கடைசி வரையிலும் அதுக்கு வந்து அந்த சளி தொந்தரவு பெரிய அளவில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம இப்போ எடுத்தே ஆகணும் குழந்தைய சிசேரியன் மூலம்னு சொல்கிறாங்க. அந்த பிரசவிக்க போகிற பெண்ணினுடைய உறவுகள் இப்போ தான் ஜஸ்ட்டு வெளியே போகிறாங்க. அவங்க ஒரு 10 கிலோமீட்ரு அவுட்டரில் இருக்காங்கன்னு வைங்க. அதுக்குள்ளே இது படபட படபடன்னு சினிமாவில் வர மாதிரியே இருக்குதுங்க. ஏன்னா அந்த பிரசவிக்கக்கூடிய பெண்ணுக்கு நாங்கள் தான் ஜவாப்தாரியாக சைன் பண்ணுறோம். நாங்கள் ஒரு வகையில் உறவுக்காரங்க தான் அந்த பெண்ணுக்கு. நாங்கள் வீட்டுக்கு எல்லாம் அவங்களுக்கு இப்போ வந்து இது கொடுத்துட்றோம், செய்தி கொடுத்துட்றோம். அவங்க திருப்பி போன வேகத்தில் திரும்ப ரிட்டன் வர்றாங்க, கார் பிடிச்சி வர்றாங்க. இங்கே ஆப்ரேஷன் தேட்டரில் போய் குழந்தைய சிசரின் பண்ணி எடுக்கிறாங்க. ராகு காலங்க 4:30 to 6 Rahu காலம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? பெண் குழந்தை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமைன்னா பெண் குழந்தை அம்மாவுக்கு ரொம்ப பாரம்னும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கணும் நம்ம ஜோதிடத்தில் ஒரு ரூல் இருக்குது. இப்படி அந்த நேரத்துக்கும் டாக்டர் சொன்னதும் ஜோதிடர் சொன்னதுக்கும் சிக்காமல் கொஞ்சம் அப்படியே பிறண்டு அப்படி முன்கூட்டி பிறக்கிறதும் இருக்குது. சில நேரம் டாக்டர் சொல்கிறதும் ஜோதிடர் சொல்கிறதும் பிறந்தாலுமே நான் சொன்னது போல் பல வகையில் அது வந்து அந்த பிரபஞ்சம் அதுக்கு தெரியாத லாவா எந்த இடத்துல எப்படி பண்ணி எப்படி செய்யணுங்கிறது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் கையளவு இல்லை கடலளவு இருக்குது ஜோதிடங்கும்போது அந்த இயற்கை அதுக்கு தகுந்தது போல் நம்மளை கொண்டுட்டு போகுது. நான் முன்னாடி சொன்ன அந்த கதையில் கூட பாருங்கள், அந்த பெண்ணினுடைய தாய் தகப்பனோ இல்லை மாமனார் மாமியாரோ சைன் பண்ண வேண்டிய இடத்துல நாங்கள் பண்ணணும். அதில் கூட பாருங்கள் இறை சக்தி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு பாருங்களேன். அந்த இடத்துல அந்த பிரசவிக்கக்கூடிய பெண்ணினுடைய தாய் தகப்பன் போல் அந்த இடத்துல நாங்கள் சைன் பண்ணுறோம். அதாவது எனக்கு பிள்ளை பெற்றிருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கலன்னா கூட அந்த இடத்துல ஒரு பிள்ளைக்கு தாயாக தகப்பனாக நாங்கள் சைன் பண்ணக்கூடிய அந்த அந்த பிரபஞ்சம் அந்த இடத்துல வைக்கிது பாருங்களேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இன்றைக்கி வரையிலும் அந்த பெண் குழந்தை பிறந்து இன்றைக்கி 24 வருடங்கள் ஆகுது. இப்போ அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதனால் பிறப்பும் இடையில நடக்கக்கூடிய நாடகங்களும் முடிவும் எல்லாம் அவன் கையில்ங்கிற புரிதலோடு இதை முடிச்சுக்கிறேன்.